டியூஷன்ஸ் பெரிய கல்வி தனியார் பெரிய பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நடத்துகின்ற கல்வி நிலையங்கள் இல்லை. இரண்டாம் தர கல்வி நிலையங்கள், இரண்டாம் நிலை கல்வியை வழங்குகின்ற கல்வி நிலையங்கள் பார்க்கும்போது அவர்களுடைய கட்டுமானங்கள் நிரந்தரமானதாக இல்லை. அவ்வாறு நிரந்தரமான கட்டுமானங்கள் என்று சொல்லும்போது அவர்களுக்கு தேவையான வெளிச்சம் இருக்கிறதான்றது இல்லை, காற்றோட்டம் இருக்கிறதான்றது இல்லை. சில கட்டுமானங்களை பார்க்கும்போது தகர கொட்டில்களாக காணப்படுகிறது. அங்கு தெரு நாய்கள் அல்லது கால்நடைகள் இந்த கல்வி நடவடிக்கை நடக்காத சந்தர்ப்பங்களிலே போய் உறங்குவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதால அந்த பிள்ளைகளுக்கு, அங்க கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு பல தொற்று நோய்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அந்த அங்கு இரவு நேரத்திலே உறங்குகின்ற நாய்கள் அல்லது கால்நடைகளில் இருந்து வருகின்ற உண்ணி, தெள்ளு போன்ற வெற்றால் அவர்களுக்கு, மாணவர்களுக்கு சில நோய்கள் பரவக்கூடிய சந்தர்ப்பம் அங்கு காணப்படுகின்றது. இதை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த பாராளுமன்ற காலத்திலே நிச்சயமாக தனியார் கல்வி நிலையங்களை கண்காணிப்பதற்கு பொருத்தமான ஒரு சட்டத்தை உருவாக்குவதோடு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கல்வி அமைச்சினூடாக மாவட்ட மட்டத்திலே இருக்கின்ற கல்வி திணைக்களத்துக்கு கொடுக்கப்பட சட்ட ரீதியான ஒரு வலுவை கொடுக்க வேண்டிய தேவையை நான் இந்த இந்த சபைக்கு முன்னிறுத்த விரும்புகிறேன்.